கம்பி, முறுக்கு கம்பி, 10 பட்டை கம்பி, 6 பட்டை கம்பி, 6 வகை கம்பி இருப்பானு கல்லில் அடிச்சிருக்கான். எல்லாம் இரும்பில் வந்திருக்கு. இதை மரச்சட்டை மாதிரி அடிச்சுட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒரு கட்டையிலையும் ஒரு பூ வேலைப்பாடுவா. பெரிய கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான அது அங்கே நடராஜா எந்த காலத்துக்கு போட்டு ஆடுவார்?
இடது.
இடது பதம் தூக்கி ஆடுனே பாட்டு. ஒரு சின்ன வித்தியாசம், பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான் அந்த காலத்தில். ஏன்ப்பா இடது காலையே தூக்கி ஆடியலாருக்கும் கால் வலி கல்யாணம் இருக்கான். அவர் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு, இந்த ஊருக்கு வலது தான் கரெக்ட். எல்லாமே வித்தியாசம். இப்படி வா. இப்போ மதுரையில தான் பாதம் இப்படி இருக்குது. தரையில் தூக்கி போட்டால் பாதம் மேலே போகும். மதுரையில் காலை தூக்கி ஆடினா இப்படி காமிச்சிருக்கான் காலை. சில ஊரில் இப்படி காமி, இது மாதிரி காலை தூக்க முடியாது. அதான் சாமி. சாமி நடனம் ஆடினா யார் மத்தம் அடிப்பா? ஏன்னா பள்ளிக்கூடம் மாதிரி கேள்வியாக கேட்க நினைக்கிறியா? தெரிஞ்சுக்கிறது தான் கேள்வி. நம்பி மத்தளம் கருவி நம்பி இங்கே வா. இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறாரு. இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறாரு. வா. சாமி அம்பாள் கூட போட்டி வந்து சாமி காலத்துக்காரர் ஊர்த்துவ தாண்டவம். பெண்ணுனாலேயே ஆட முடியும், பெண் காலத்துக்கு ஆடக்கூடாது. கட்டுப்பாடு ஜாஸ்தி பெண்களுக்கு. தன்னால் முடியலைன்னு எங்களால் முடியலை நாங்கள் திட்டுவோம் அடிப்போம். எங்களை லட்சணம் உங்களை லட்சணம் கையை சொடக்கு போடுவீங்களாம், சேலை சுருக்கம். சிவன் கோயிலில் பெருமாளுக்கு தான் முதல்ல. அவங்களாம் பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலை போட்டுக்க நரசிம்மர் குடலை கீறும்போது கை வாங்கு குடல் வெளியில் வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் போது முழங்கால் எலும்பு தடிப்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் இப்படி கிட்டாங்க வா. இந்த பாதத்தில் நரம்பு நரம்பு உழைப்பு ஒன்றே குறிக்கும். வா. கீழே உள்ளது பல்லு இருப்பாங்க உடும்பு, மேலே உள்ளது குரங்கு. குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்த கோயில் இந்த கோயில்.